வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டியூ டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டும் இஎக்ஸ்ஹெச்என் ஒன் அப்படின்னு சொல்லி நாலு பாயிண்ட்டும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து sea of marrow point அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹண்ட்ரட் மீட்டிங் பாயிண்ட்டுன்னு கூட இதை சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு சொன்னீங்க எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து நமக்கு தலைச்சுற்றல், மயக்கம், கோமா, மூளையில் வந்து இரத்த கசிவு ஏற்படுறது, பக்கவாதம், இந்த மாதிரி மூ மூளையில் வந்து நமக்கு கட்டிகள் ஏற்படுறது, குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை, மனக்குழப்பங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, மயக்கம், தலைச்சுற்றல், ஸோ இதுக்கெல்லாம் இந்த பாயிண்ட் வந்து நமக்கு நிவாரணமாக இருக்குது. டியூ டுவெண்ட்டிங்கிறது உச்சந்தலையில் ரெண்டு காதுக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இந்த படத்தில் வந்து விளக்கமாக கொடுத்துருக்கோம். டியூ டுவெண்ட்டியை சு சுற்றிலும் ஒரு இன்ச்சு பக்கவாட்டத்தில் நாலு பக்கமும் இஎக்ஸ்ஹெச்என் ஒன் அப்படின்னு சொல்லி நாலு பாயிண்ட் இருக்குது. இந்த நாலுமே ஒரே நேமுடைய பாயிண்ட்டு தான். ஸோ இதை நான் இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம டியூ டுவெண்ட்டிக்கு ஒரு ஆள்காட்டி விரலை காதுக்கு மத்தியில் நம்ம வந்து ரெண்டு காதுக்கு மத்தியில் உச்சந்தலையில் நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணோம். இங்கே இந்த படத்தில் வருது பாருங்கள், அந்த மாதிரி. ஸோ அதை வச்சுட்டு இல்லைனாக்கா நம்ம வந்து ஆள்காட்டி விரல் கூட மீதி நாலு விரலையும் உச்சந்தலையில் வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ணலாம். ஒரு விரலாலையும் ரொட்டேட் பண்ணலாம். நாலு விரலால் வச்சு ரொட்டேட் பண்ணோன்னா மொத்தம் நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு பாயிண்ட்டும் நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுனால மேலே சொன்ன அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் வகையான நூறு வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறதுனால இது ஹண்ட்ரட் மீட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சைனீஸ் வந்து இந்த பாயிண்ட்டை sea of marrow point அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவ்வளோ ரொம்ப அற்புதமான பாயிண்ட்டு இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை எது நம்ம இருந்ததுன்னா தலையை சொறிவோம் இல்லையா? ஸோ அதுபோல் இந்த வந்து நடு உச்சந்தலையில் நம்ம இதை ஜஸ்ட்டு சொரிஞ்சிட்டோன்னா கூட நமக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வேலையை செய்யும். ஸோ அதாவது ஒரு அக்குபஞ்சரோ அக்குப்ரெஷரோ வர்மாவோ நம்ம வந்து பாயிண்ட்டு போடுறதுக்கு முன்னாடி நேற்றுக்கு பார்த்த அந்த திலர்ந்த கால வர்மம் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் இந்த டியூ டுவெண்ட்டி இஎக்ஸ்ஹெச்என் ஒன்கிற இந்த பாயிண்ட்டையும் நம்ம பயன்படுத்திட்டோன்னா அந்த பேஷண்ட்டு இல்லைன்னா நாம் ரெடி ஆயிடுவோம். அடுத்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ரெடி ஆயிரும். ஸோ அது அடுத்தடுத்து வரப்போகிற பிரச்சனைகளுக்கான பாயிண்ட்டுகளை போடும்போது இந்த பாயிண்ட்டை போட்டுட்டு நம்ம அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மனுஷனை வந்து அந்த நோயை தீர்க்கறதுக்கு அவனை தயார்படுத்தணும். ஸோ தயார்படுத்துறதுக்கான பாயிண்ட்டு தான் இந்த ஃபஸ்ட்டு நம்ம நேற்றுக்கு பார்த்த இஎக்ஸ் ஒன்கிற அந்த திறந்த கால வர்மம் பாயிண்ட்டும் இந்த டியூ டுவெண்ட்டி மற்றும் இஎக்ஸ்ஹெச்என் ஒன்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோன்னா ஸோ நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி ஆகிடுவோம். பேஷண்ட்டு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம வந்து அடுத்த அடுத்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம செய்யலாம். இந்த பாயிண்ட்டை மட்டுமே போட்டுட்டு நம்ம ரெகுலராக வந்தோம்னாவே நமக்கு இந்த குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறக்கம், அந்த மாதிரி பிரச்சனைகள், மயக்கம், தலை சுற்றல், குடல் இறக்கம், மூளையில் ஏற்படுற கட்டி, பக்கவாதம், ரத்த கசிவு, மூளையில் ரத்த கசிவு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க, கோமா ஸ்டேஜில் போயிருக்காங்க அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, தலை சுத்துது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இந்த பாயிண்ட் இருக்குது. ஸோ இதை வந்து லிமிட்டாக, ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லிமிட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். நம்ம ஜஸ்ட்டு சொறி விரலால் சொரிஞ்சு கூட பேன் பேன் கடிச்சா சொரியறமே அந்த மாதிரி கூட சொரியலாம். ஓகே, ஒரு முக்கியமான விஷயம், கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைகளுக்கும் தயவு செய்து இந்த பாயிண்ட்டை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. நன்றி.